இந்தியாவில் உள்ள ரிச் சினிமா குடும்பம் எது தெரியுமா? சொத்து மதிப்பு இத்தனை ஆயிரம் கோடியா? இந்தியாவில் வர்த்தகம் முதல் அரசியல் வரை எல்லா துறைகளிலும் குடும்ப வாரிசுகளின் ஆதிக்கம் அதிக அளவில் காணப்படுகிறது. அந்த வகையில் சினிமாவும் இதற்கு விதிவிலக்கு இல்லை. தயாரிப்பாளர்கள் முதல் நடிகர்கள் வரை தங்களது வாரிசுகளை சினிமா துறையில் கொண்டு சென்று சினிமா குடும்பங்களாக மாறிவிடுகின்றனர். இந்தியா முழுவதுமாக ஒவ்வொரு மொழி திரைப்படத்துறையிலும் சினிமா குடும்பங்கள் இருக்கின்றன. இந்த சினிமா குடும்பங்களில் பெரிய பணக்கார திரைப்பட குடும்பமானது தெலுங்கு சினிமாவை சேர்ந்தது. இந்த ஃபேமிலியின் மொத்த சொத்து மதிப்பு கபூர்கள் மற்றும் அக்கினேனிகளை விட அதிகமாகும். இந்த தெலுங்கு சினிமா குடும்பத்தில் 4 சூப்பர் ஸ்டார்கள் இருக்கின்றனர். அது வேறு யாருமில்லை, தெலுங்கு மெகாஸ்டார் சிரஞ்சீவியின் ஃபேமிலி உறுப்பினர்கள் தான். அல்லு கொனிடேலா ஃபேமிலி தான் நாட்டின் பணக்கார சினிமா குடும்பம். தெலுங்கு சினிமா துறையில் மெகா குடும்பம் என்று கூறப்படும் அல்லு கொனிடேலா ஃபேமிலியின் ஆதிக்கம் அதிகம். இந்த மெகா குடும்பம் இந்தியாவின் மிக முக்கியமான திரைப்பட ஃபேமிலிகளில் ஒன்றாகும். தெலுங்கு சினிமாவின் பிரபலமான நடிகர், காமெடி நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் என பன்முகத்தன்மைகளை கொண்டவரான அல்லு ராமலிங்கையாவால் 1950ஆம் ஆண்டு மெகா குடும்பம் உருவானது. அவருடைய பிள்ளைகள் மூலம் தெலுங்கு சினிமாவில் இந்த குடும்பம் வலுவாக இடம் பிடித்தது. அல்லு ராமலிங்கையாவின் 4 பிள்ளைகளில் ஒருவரான அரவிந்த் திரைப்பட தயாரிப்பாளராக ஆனார். மகள் சுரேகா தெலுங்கு மெகா சூப்பர் ஸ்டாரான சிரஞ்சீவியை திருமணம் செய்து கொண்டார். அல்லு ராமலிங்கையாவின் ஃபேமிலி உறுப்பினர்களின் திருமணம் அவர்களது வாரிசுகள் மூலம் தெலுங்கு சினிமாவுக்கு பல நட்சத்திரங்கள் உருவானார்கள். உதாரணமாக ராம் சரண், அல்லு அர்ஜுன், நாகேந்திர பாபு, வருண் தேஜ், சாய் தரம் தேஜ் மற்றும் பல நடிகர்கள் தெலுங்கு சினிமாவுக்கு கிடைத்தனர். இந்த ஜாயிண்ட் ஃபேமிலியின் மொத்த கணக்கில் சிரஞ்சீவி, ராம் சரண், அல்லு அரவிந்த் மற்றும் அல்லு அர்ஜுன் உள்ளிட்டோரின் பங்களிப்பு பெரியது. மெகா குடும்பத்தின் புகழ்பெற்ற மெம்பர்களின் சொத்து மதிப்பை மொத்தமாக பார்த்தால் சொத்து மதிப்பு 6000 கோடி ரூபாயாக உள்ளது. இதில் Geetha Arts, Anjana Productions, Pawan Kalyan Creative Works, Konidela Productions Company போன்ற 5 திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் அல்லு ஸ்டுடியோ ஆகியவை உள்ளன. மேலும் இந்த ஃபேமிலியில் 4 சூப்பர் ஸ்டார்களும் இருக்கின்றனர்.